எங்களுக்கு வீடு வந்து அதிக அளவில் தேவைப்படுது. அதனால் வீடு வாடகைக்கு வச்சுருக்கவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வீட்டோட வாடகை, அட்வான்ஸு, வீடோட ஃபோட்டோ இதை சென்ட் பண்ணிங்கன்னா ஒரு 2 or 3 டேஸில் நாங்கள் வந்து முடித்து கொடுத்துருவோம். மதுரையில் எல்லா ஏரியாலையுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீடு வாடகை, ஒத்தி, கிரையம், லேண்டு எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது விருப்பம் இருந்தால் இந்த சேனலில் உங்கள் வீடை பதிவிடணும்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட வீடோட ஃபோட்டோ, வீடோட டீட்டெயில், வாடகை எவ்வளவு, அட்வான்ஸ் எவ்வளவுன்னு டீட்டெயிலாக எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. நாங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோம். ஜென்யூனான பையர்ஸ் மட்டும்தான் வருவாங்க. 2 or 3 டேஸில் வீடை வந்து வாடகைக்கோ அல்லது விற்பனைக்கோ முடித்து கொடுத்துடலாம். மதுரை மாவட்டம் ஃபுல்லாக சொல்கிறேன் நான். இது எல்லாத்துக்குமே எந்த ஏரியாவாக இருந்தாலும் பரவாயில்ல. எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுதான் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரு. 2 நம்பர் தர்றோம். ரெண்டில் எந்த நம்பருக்கு அனுப்புனாலும் பரவாயில்ல. வீடு வந்து எங்களுக்கு அதிக அளவில் தேவைப்படுது. நீங்கள் மற்றதில் போனால் கூட உங்களுக்கு வந்து ஃபோன் கால்ஸ் அதிகமாக வரும். இதுன்னு நாங்கள் பேசிவிட்டு யாருக்கு கன்ஃபார்மாக தேவையோ அவங்கள மட்டும் கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு வந்து காமிச்சு முடிக்கிறாப்புல நாங்கள் ஏற்பாடு பண்ணுவோம். ரொம்ப பக்காவாக சேஃபாக இருக்கும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி விடுங்க.